சிந்து நதியில் போகின்ற தண்ணீரை நேற்று இந்திய அரசு தடுத்திருக்கின்றது. இது முதல் முறை அல்ல. 1948ஆம் ஆண்டிலேயே தண்ணீரை நிறுத்தினார்கள். அப்பொழுது முதலே பிரச்சனை ஏற்பட்டது. எனவே உலக வங்கி தலையிட்டு இரண்டு நாடுகளையும் அழைத்து வைத்து 1960ஆம் ஆண்டு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தியது. இந்தியாவின் சார்பில் ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தான் சார்பில் அயூப் கானும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அந்த உடன்படிக்கையின்படி சீலம், ஜீனாப், சிந்து இந்த மூன்று நதிகளின் முழு தண்ணீரும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ரவி, பியாஸ், சட்லஜ் இந்த மூன்று கிழக்கத்திய நதிகள், இதனுடைய நீர் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இப்பொழுது தண்ணீரை இவர்கள் பாகிஸ்தானுடைய பெரும்பகுதியான சாகுபடி நிலங்கள் இந்த ஆறுகளின் நீரை நம்பித்தான் இருக்கின்றது. அதை நிறுத்த வேண்டும், அவர்களை பட்டினி போட வேண்டும் என்று இவர்கள் பாஜகவினர் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் 1965, 71, 99 இந்த மூன்று ஆண்டுகளிலும் பாகிஸ்தானுடன் முழுமையான போர் ஏற்பட்டது. பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுதெல்லாம் தண்ணீரை யாரும் நிறுத்தவில்லை, வாஜ்பாயும் நிறுத்தவில்லை. இப்பொழுது 27 பேர் கொல்லப்பட்டதற்கு தண்ணீரை நிறுத்துகின்றார்கள். இதன் நோக்கம் என்ன? அப்படி ஒரு நாட்டுக்கு போகின்ற தண்ணீரை நிறுத்த முடியுமா? அந்த உடன்படிக்கையில் தண்ணீரை நிறுத்துவது பற்றியே இல்லை. மேலும் ஒரு உடன்படிக்கை, ஆற்று நீர் உடன்படிக்கை செய்து கொண்ட நாளிலிருந்து இன்று வரையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கொண்டிருப்பது சிந்து நதி ஒப்பந்தம் என்று உலக நாடுகள் பாராட்டுகின்றன. அதில் இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு யாரும் தண்ணீரை தடுக்கவும் இல்லை. இப்பொழுது இந்த இவர்கள் தேர்தல் ஆதாயத்திற்காகத்தானே ஒழிய வேறு எதுவும் இல்லை. இன்று காலையில் வந்த ஐந்து செய்தித்தாள், நான் படித்த ஐந்து செய்தித்தாள்களிலும் இந்த சிந்து நதி உடன்படிக்கையை கால் பக்கம் அரை பக்கம் விரிவாக எழுதியிருக்கிறார்கள். அத்தனையே நான் படம் பிடித்து இதே முகநூல் தளத்தில் போடப் போகிறேன். நீங்கள் விரிவாக படித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் ஒரு கோணத்தில் எழுதியிருக்கின்றார்கள். பாஜக அரசை ஆதரிக்கின்ற போக்கில் சில பத்திரிகைகளும், முழுமையாக பாரபட்சமின்றி சில பத்திரிகைகளும் ஏடுகளும் எழுதியிருக்கின்றார்கள். அனைத்து 5 பதிவுகளையும் நான் உங்களுக்கு படம் பிடித்து இதே முகநூல் தளத்தில் தருகிறேன். நீங்களே படித்து முடிவு செய்து கொள்ளுங்கள்.